குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சனா லைவ் வேற இல்லை லைவ் வேற இல்லைன்னு சொல்லி மாட்டேன் வாட்ஸ்அப்பில் எல்லாம் கால் பண்ணி வந்தாங்க அப்போ ஜோதிஷன் ஒரு கால் லைவுக்கு வருவோம்னு சொல்லி இப்போ ஸ்ரீலங்கன் டைம் வந்து மார்னிங் ஃபைவ் ஃபிஃப்டீன் ஆன் த மிஷன் யாராவது ஏதாவது கேட்கணுமெண்டா கேட்கலாம் எஸ் കേറി ധാരാളം കേട്ടും ഇല്ല വണക്കം വണക്കം എങ്ക പോലും സീക്രട് മിഷൻസ് ட்ரைவ் பண்ணிட்டுருக்கேன் தூர ட்ரைவ் பண்ணிட்டுருக்கேன் அப்புறம் இப்படி எல்லாம் சுகமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான் அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன் காடாள மாதம் நாடாள மாதம் வந்து இப்போ நாடாள மாதம் இப்படி வசதி ஓகே திருப்பி இப்போ காடாள மாதம் வேறு പഴയ സന്തോഷം സിപ്പും ഇപ്പ കാണമില്ല ഇല്ല ഇല്ലേ അതോട് നല്ല സന്തോഷമാക്കെ നോ പ്ലോബ്ലം ഇപ്പം കൊണ്ട് സീക്രട്ട് വിഷയം അവളുതാ ഐശ്വര്യൻ കേതീശ്വരൻ ഹവായുക്കിങ്ങു അമ്മ നല്ല സമയക്കെ ഏതാമാടച്ച പോല്ലിപ്പോടുവെ എല്ലാവർക്കും ഭയം பரவாயில்ல நான் ஒன்று சொல்லாமல் இருக்கிறேன் சில ரெக்கார்டிங்கல் இருக்குது உங்களுக்கு போட்டு காட்டலாம் சில ரெக்கார்டிங்காக என்ன பட் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலையும் வெளியால் வரைக்கும் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் வாய்ஸ் ரெக்கார்டிங்கோட வீடியோ ரெக்கார்ட் அது வந்து கோட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவேன் அதோட அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும் பண்ணிக்கிறேன் பெர்மிஷன் எடுத்துக்கான் ஹாஸ்பிட்டலில் போனான்னு சொன்னாங்க அந்த ரெக்கார்டிங்கும் இருக்குது எல்லாமே இருக்குது வீல் வின் கேஸ் தோமொரி மற்றது அந்த என்ன சொல்கிறது சிந்துஜாட விஷயம் சம்மந்தமாக கெனைக்கென விஷயம் எழுதி கொண்டிருக்கணும் உண்மையாகவே பார்க்குறேன்னு சொன்னால் எனக்கு சரியான கவலை சிந்துஜாட விஷயத்தை வந்து எப்படி எங்களோட தமிழ் தேசியத்தை வந்து வெட்டி ரெண்டாக்கி விளையாடிச்சினமோ அதே மாதிரி சிந்துஜாட புள்ள வந்து யாருக்கு இப்போன்ட்டு சொல்லி இப்போ அதுக்குள்ள பூந்து சிந்து சிந்துஜாட புள்ள வந்து அம்மம்மாக்கா அப்பாக்கான்னு சொல்லி ஏதோ அவங்கள ஏதோ உள்ளுக்குள்ளே ஏதோ வீக் பண்ண நம்ம என்ன பொறுத்த வரைக்கும் அது அதுக்குரிய மெடிக்கல் ஹெல்ப் அவ்வளவும் அதாவது மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறது எல்லாத்தையும் நான் யார் வந்தாலும் எனக்கு சார்ஜ் என்ன கூப்பிட்டேன் எக்ஸ்ட்ராவா கோர்ஸில் போய் இப்படி இப்படி தான் இதை செய்திருப்போம் இப்போ இப்படி செய்யலைன்னு சொல்லுவேன் அது அது எந்த கடமை என் தலையாய கடமை மன்னர் என்னது மண் அது மட்டும் இன்னொரு விஷயம் நான் உங்களை சொல்லி கவலைப்படுறேன் அண்டு கோட்ஸில் இருந்து வெளியால் வரைக்குள்ள வந்து மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களுக்கும் மதிப்புக்குரிய சட்டவாளர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் என்ன நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த பிள்ளை மாதிரி நினச்சி எனக்காண்டி வந்து பதினஞ்சு பேர் ஒரு பக்கம் நின்று வாதுட்டு அதுக்கு மனமார்ந்த நன்றிகள் யாருன்னு எனக்கு தெரியாது ஒரு குறை ஒன்று இருக்குது நான் தேங்க் பண்ணையில வெளியால் வந்த பிறகு அப்படியே போயிட்டேன் இல்லை நான் மன்னாரில் தான்ட்டு இருந்தேன் இருந்து திருப்பி வேறேன் படம் போட்டு தான் வந்தேன் நான் வந்து ஒரு லோ பைரி சிட்டிசன் அதால் எனக்கு வந்து சட்டத்தை மதிக்கணுமெண்ட் ஆசை அப்பா ஒரு போலீஸ் அதால் வந்து எனக்கு சட்டத்தை ம மதிக்கணும் ஓ சட்டத்துக்கு புறம்பாசை ஏற்படுவோம் ஒரு ஆசையும் இல்லை அதால் வந்து நான் என்னை வந்து வெளியால் கூட்டின்னு வருது என் சட்டவாளர் வந்து ஆண்டன் மரியன்ஸ் வந்து என்னை வெளியால் கூட்டின்னு வந்து வந்து காரணம் தச்சமே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துடக்கூடாண்டிக்காண்டி பட் மற்ற நீதிமன்ற அவமதிப்புகள் நடந்துடக்கூடாதுன்ற காரணத்தால் தானே என்னை வெளியால கூட்டிக் கொண்டு வந்து திருப்பி மெயின் ரோட்டில் கூட்டிக் கொண்டு போய் திருப்பி ஆகாஷ் ஹோட்டலில் ஆகாஷ் ஹோட்டலில் வந்து மார்னிங் எய்ட்டுக்கு நான் உங்களை வேலை சொல்லி சொன்னேன் மீட் பண்ணுறதுக்கு பட் நான் அதுக்கு முதலே வெளிக்கிட்டேன் அது ஒரு சின்ன செக்யூரிட்டி ரிஸ்க் இருந்தது தொடர்ந்து அங்கே இருக்கிறதுல எனக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டபடியாக ஃபஸ்ட்டாக வேணும் வெளில வேணாம் சிக்ஸ் தேர்ட்டி போல் வேற ஒரு ஹோட்டல் ஒன்று அதுக்கு பிறகு அங்கே தான் இருந்தேன் நான் போய் கா பார்க்க வேண்டிய எல்லோரையும் நான் எந்த பக்கம் நண்டு லோயர்ஸில் வந்து கௌஷல்யா லோயர் மடத்தின் அண்ணா அதோடய தினேஷ் அதோடய ஆண்டமரியா நேம்ஸு அதோடய பேர் தெரியாதகன் லோயஸ் ஜெஃப்னானந்தான் வந்து நினச்சினான் பார்க்க சரியான சந்தோஷமாக இருந்தது வளமையாக சொல்கிறது வந்து டாக்டர்ஸ் கூடாது லோயர்ஸ் கூடாது என்று சொல்லி ஒரு ஒப்பீனியன் ஒன்று இருக்குது இது ரெண்டும் பிள்ளை இண்டிவிஜுவலாக யாராவது கூடான்னு சொன்னால் அது டாக்டராக இருக்கலாம் லோயராக இருக்கலாம் பேங்கராக இருக்கலாம் அக்கௌண்டனாக இருக்கலாம் பிஹெச்ஐயாக இருக்கலாம் யாராக இருக்கலாம் இண்டிவிஜுவலாக ஒரு பர்சன் கூட இருந்தால் ஒரு கம்யூனிட்டியை நாங்கள் சொல்லக்கூடாது கூடாதுவே கூடாது மற்றது டாக்டர்ஸ் மாரமும் இப்போ கொஞ்சம் ஒரு ரிலாக்டண்டாக இருக்கணும் என்ன சொன்னால் நான் அவைய கூடான்னு சொல்லி கூடணும் இல்லை நான் ஒருத்தரையுமே அப்படி கூடான்னு சொல்லிடுறேன் ஒன்று ரெண்டு பேர் பிளவிட்டேன்றதுக்காண்டி நாங்கள் எல்லாரையுமே ஒரு சமூகத்தை உதாரணத்துக்கு நான் தமிழ் சுத்த தமிழ் அதில் நான் ஏதாவது பிள்ள விட்டால் தமிழர் கூடான்னு சொல்லக்கூடாது ஒரு சாதாரண ஒரு ஆள் தமிழில் அது மாதிரி மற்ற மற்ற இடங்கள்ல இருந்தும் ஒவ்வொரு உதாரணத்துக்கு ஒரு முஸ்லீம் சகோதரர் பிளவிட்டுருக்கேன்னு சொன்னால் முஸ்லீம்ஸ் கூடான்னு சொல்லக்கூடாது அவை அந்த சமூகத்தில் வந்து புளுவ நெல் படித்தாக்கள் இருக்கணும் புளுவன் நெல்லாக்கள் போயிருந்து வேற வாழ்ந்து வேறங்க ஒரு முஸ்லீம் சமூகத்தோடைய அல்லது ஒரு தமிழ் சமூகம் சமூகத்தோடையோ அல்லது ஒரு இந்து சமூகத்தோடையோ ஒரு கிறிஸ்டியன் சமூகத்தோடையோ ஆனால் என்ப வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் நான் என்ற இடம் இதுதான் செகண்ட் டைம் மென்னருக்கு வந்திருக்கேன் வந்து டென்னில் நினைக்கிறேன் சாந்தகுமார் குரூஸ்ட்டு வீட்டை ஒரு ட்ரிப் கொண்டு போனாங்க பட்சா இப்போ இப்போதான் செகண்ட் டைம் வந்திருக்கிறேன் மென்னருக்கு இப்போ மன்னாரில் தான் நிற்கிறேன் வேலை இருக்கு வேலை செஞ்சுட்டு மற்றது என்ன போலீஸ் வந்து அப்படி கூட்டு போனோம் இப்படி கொண்டு அரெஸ்ட் பண்ணோம் இல்லை தே ஹாவ் டன் தே டியூட்டி அவள் வந்து அவர்கிட்ட டியூட்டியை செய்கிறோம் நானும் ஒரு போலீஸாக இருந்தாலும் சேம் டைம் வந்து இதே இதே தான் செய்திருப்பேன் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருந்தால் என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லியிருந்தால் அரெஸ்ட் பண்ணியிருப்பேன் அதில் ஒன்றும் இல்லை அவர் எவ்வளோ டெக்ஃபுல்லாக கூட்டிக் கொண்டு வந்து பண்ண பண்ணமுன்றது அவருடைய இது போய் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுன்றது நான் ஒரு லோ அபேடி சிட்டிசன் வாங்குவோம் கான்னு சொல்லிக்கிறேன் போனேன் பண்ணோம் அதில் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை தே ஹாவ் டன் டே டியூட்டி அதை விட வேறு வேறு விஷயங்கள் முன்னால் நடந்து கொண்டு இருக்குது என்னால் கண்ட்ரோல் பண்ணிடலாம் சில விஷயங்கள் சில விஷயங்கள் எனக்கு கண்ட்ரோல் பண்ணியிலும் நான் அதில் சப்போர்ட் கொண்டிருக்கேன் ஹாஸ்பிட்டலில் டவுன் டவுன் பண்ணணுமோ அல்லது வந்து அப்படி ஒரு இன்னொருமே எனக்கு இல்லை வாழ்க்கையில் நான் ஒரு பேசிக்கலாக ஒரு டாக்டர் அதை மறந்துட்டணும் நான் பேஷண்ட்ஸ் பார்க்கறேன் எனக்கு சரியான சந்தோஷம் நான் பீடியாட்டி பேஷண்ட்ஸ் பார்க்குறேன் சரியான சந்தோஷம் இப்போ என் கரியரில் இல்லாமல் போயிட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை டாக்டர்ன்றது இல்லை போயிட்டேன்னு சொல்லி நான் அதாவது நான் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டராக ஒர்க் பண்ணிடலாம் அது இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் தலையடிக்கன்ஸ் போய் ஓபிடில இருந்தாலும் அந்த பெரிய பெரிய பிரச்சனையாயிரும் ஒரு ஹாஷான மற்றது சில விஷயங்கள் வந்து இப்போ எங்களை டக்ளஸ் தேவானந்த சார் சொன்னிருந்தார் உங்களை நாங்கள் திருப்பி ரீஇன்ஸ்டேட் பண்ணுவோம் சாச்சாரிக்கான்னு சொல்லி ஒரு மாதமாயும் அந்த வாக்குறுதியும் வந்து காற்றுட்டு போய்ட்டுது அப்போ நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்க நீங்கள் டக்லஸு ஆளா டக்ளஸு ஆளான்ட்டு இப்போ எனக்கு டக்ளஸ் தேவானந்த சார் அவர்கள் என்ன மறுபடியும் சாகாச்சேரிக்கு விடுவாரான் என்ற நம்பிக்கை எல்லாம் போயிட்டு இப்போ பேராதண்ணியில் கூடலீவ் போட்டு தான் நிற்கிறேன் இந்த ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கேரியர் மற்றது இப்போ இன்னொரு விஷயம் வந்து எங்களோட ஜூனியர் பச் வந்து இருபத்தஞ்சு பேர் பா மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பாஸ் ஆகிருக்கணும் எல்லாருக்கும் என்னுடைய மனமாந்து வாழ்த்துக்கள் நான் வைக்கி என்னால் பெரிய உதவியும் செய்யலாம் போய்ட்டுது என்னால் முடிஞ்ச உதவியை செய்திருக்கிறேன் லீடர்ஷிப் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன் ஸோ தே வில் டேக் த லீடர்ஷிப் பிரியாந்தனி கமலசிங்கம் இன்க்ளூடிங் ஹீரிஷாந்த் அதோட தர்ஷன் தர்ஷனுக்கு நான் படிப்பிக்கலை அது தர்ஷனை தவிர இருபத்தஞ்சு பேர் இருபத்தி நாலு பேருக்கும் நான் சின்ன சின்ன என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவியில் ஏதாவது இருக்கிறேன் எனக்கு சரியான சந்தோஷம் வந்து ரிசர்ஸ் பார்க்கல ஆனால் ஒருத்தருக்கு கால் பண்ணி விஷ் பண்ணக்கூடிய இயலாத நிலமையில இருக்கிறேன் நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை க்ரியேட் பண்ணி நாங்கள் இல்லை ஒன்றாக படிச்சுனாங்களே இட்ஸ் ஓகே இட் வாஸ் அ பாஸ்ட் அதில் ஒன்று ரெண்டு பேர் கால் பண்ணி சொன்னாங்க சொன்னாங்கன்னா பாஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சந்தோஷம் திருப்பியும் எனக்கு வேறு இது வேற கிடைக்கும் மாதிரி இல்லை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வேறு மாட்டேன்னு நினைக்கிறேன் மினி

பொலிட்டிக்கலே எனக்கு பின்னால் இருக்கிற இவை தான் இந்த நம்ம நீங்கள் பார்க்கலாம் வேற யார் என்னுடைய பொலிட்டிஷியன்ஸ் வந்துட்டு பார்க்கலாம் இதில் பின்னால் இருக்கிறார் அவர் இவர் இவர் இவ்வளோ தான் எங்கள் டீம் இந்த அதுக்குல இதுதான் எந்த டீம் இதுதான் எடோட வீடு கார்லேயே போகுது வாழ்க்கை இதான் என்னோட டீம் எனக்கு பொலிட்டிக்கலாக ஒருத்தர் சப்போர்ட் பண்ணாமல் இல்லை அவ்வளோக்கு திட்ட பிள்ளைன்னு சொல்லி நான் என்ன எடுத்துருக்கேன்னு சொல்லி நான் பெருமையாக இருக்கு நான் இல்லாட்ட பிள்ளை என்னானே இதுதான் என் பொலிட்டிக்கல் சப்போர்ட் அதை விட விடுக்கணும் முக்கியமான ஆக்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க சந்தோஷம் கிழக்கில் சாணக்கியன் போல் வடக்கில் நீங்கள் தேர்தல் நிற்கும் சாணக்கியன் வந்து ஒரு மட்டக்களப்பு மேளம் அவர் பற்றி நான் கதைக்க விரும்பலை இது வரைக்கும் என்ன செய்தவர் என்று பாருங்க அவர் செய்திருந்தால் நான் அவரை பாராட்டுவேன் சுமந்திரன் ஐயாவாக இருக்கட்டும் மிஸ்டர் சுமந்திரனாக இருக்கட்டும் மிஸ்டர் சாணக்கியனாக இருக்கட்டும் இஃப் தே ஹவ் டன் எனி திங் ஐ வில் சப்போர்ட் தேம் அதுக்கப்புறம் கேட்டிருக்கீங்க இஃப் யூ வாண்ட் டு எனி ஹெல்ப் எனி டைம் தேங்க்யூ வடமாநிலம் வந்து மிகப்பெரிய வைத்திய சாதனை ஹாஸ்பிட்டல் பவனியா பம்பை மாடி இங்கு மிகப்பெரிய தவறு முறைகள் நடைபெறுகின்றன வைத்தியர்களிடங்களா இழும் மூறி வைத்தியர் இல்லை காரணத்தால் அல்லது எல்லாமே எங்களுக்கு தெரியும் தான் இப்போது ஸ்ரீலங்கன் ச ஹெல்த் சிஸ்டம் நாங்கள் ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் மாற்றுவோம் ஐ ஆம் ஃப்ரம் கனடா ஐ லவ் தேங்க்யூ ஜி அக்கா எல்லாரும் தங்கின மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கரியர்ல சந்தோஷமா பார்க்க சந்தோஷமா இருக்கு கொஞ்சம் வளமா பேர் வந்து என்று சொல்லி நான் என்ன பார்க்குறதுக்கு யாருன்னு தெரியல கோடு எடுக்க போயிட்டு தேங்க்யூ நாங்கள் கணக்கு கதைக்க வேணும் நான் திருப்பியும் எனக்கு அப்படியும் ஒரு இது ஒண்ணுமில்ல லைவ்ல போக கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது இல்லை அடுத்தது ஜனாதிபதி எலக்ஷன் வரை இருக்குது அதுக்கு பொது வேட்பாளர் ரெண்டு ஏதோ கதைக்கணும் இந்த இந்த சின்ன முன்னாலேஜுக்கு வந்து பற்றி வைக்கிறது ஒப்பீனியன்ஸ் மாறலாம் இந்த நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி அது குழந்தை படக்கவில்லை என்றால் பசங்களாக வயிற்ற பற்றி பார்க்க வேண்டுமா ஒரு நாளுமே இல்லை மௌன கிசம் போய் கேட்கறேன் மௌன கிஷம் இல்லை நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக போகணும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்துக்கல கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன் இல்லை நம்ம யாருக்குமே தயு அங்கே உள்ளக்குள்ளே இருந்து ஒதுக்கூட்ட சகோதரங்கள் வந்து சின்ன சின்ன பிள்ளையா செத்து போயிட்டேன் செத்து போயிட்டாண்டு தடியால் தட்டி பார்த்து எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க ஓகே மேற்பட்டி காய்க்க வரும் மேலே அதுக்குள்ள டிபி பேஷன்ஸ் எல்லாம் இருக்குது சரி இப்போ அட்டாக் வரலாம் இந்த சிரிப்புக்காக சந்தோஷமா காத்திருக்கோம் சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷமாக இருக்கேன் நான் கதைப்போம் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற ஒரே ஒரு இது வந்து என்னுடைய தமிழ் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் ஏதோ இழந்தோம் அதை நோக்கி ஓடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம் காரில் சிறப்பாக சொல்லிப்போம் தேங்க்யூ ஸோ மச் ஹாவ் அ குட் டே இந்த நேரம் நிறையில் வர காரணம் இலங்கை மக்களுக்காக சுழம்பு தமிழுக்காக என்னுடைய தமிழ் இனத்திற்காக எங்கள் அப்பா எதுக்காக செத்தாரோ அதற்காக கண்டியில் இப்படியான பிரச்சனை இல்லை என் வழக்கில் மட்டும் இப்படி கண்டியில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சரியான இல்லாமல் மற்ற சிங்கிள் இஸ் ஆ வெரி விஜிலன்ஸ் விஜிலன்னு சொன்னால் அவங்க போய் என் ப்ரைவேட்டில் கொடுக்க மாட்டாங்க அவங்க சோப் ஒன்றை கூட நாலா வருத்தி தான் அவங்க ஹாஸ்டலில் பாதிப்பாங்களா படி உங்களுக்கு பல பண உதவி வேறு ஒருத்தர் இல்லை சாப்பிட்றதுக்கு காசு வச்சிருக்கேன் சம்பளம் ஒரு ஒருத்தர் சம்பளம் சரியான இல்லை அது வந்து அதாவது நீங்கள் சேர்ப்பீங்க வேலை செய்யலை தானே குளிக்கிற சம்பளம் வந்து பேசிக் சம்பளம் போட்டு தானே ஆகணும் வேலை செய்யறதுக்குரிய சம்பளம் வேறு நான் லீவில் இருக்கிறபடியா பேசிக் சம்பளம் வேறு அந்த சம்பளம் வரையில பரவாயில்ல வச்சுருக்க சொல்லுவோம் நோ ஒலியூம் டாக்டர் அப்படி இருக்க சான்ஸ் இல்லை ஒலியூம் வரும் நினைக்கிறேன் எனக்கு கேள்வி குழந்தை இல்லை என்றால் வைட்டை பற்றி பார்க்க வேணுமா எனக்கு தெரிய குழந்தை இல்லைனா வைட்டை பற்றி பார்க்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை பயோப்சி அதில் எடுக்கலாமு நினைக்கிறேன் பட் அது ட்ரான்ஸ் வைஜன இல்லான் அது யாராவது வியோஜிவரா அதுக்கு பதிவு சொல்லிவிடும் சவுண்ட் நாட் இன் ஆஃப் எம் சாரி இந்த இந்த ஃபோன் அப் செட் ஜஸ்ட் அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோன் மீண்டும் முப்பது மன்னர் வரவங்க மன்னரில் நான் பண்ணிக்கிறேன் ஜப்னா அருண் ஹூ இஸ் பிஹைண்ட் யூ டு சப்போர்ட் பொலிட்டிக்கலே நோ ஐம் மாஸ்கிங் எனி பார்ட்டிஸ் ஆர்கனைசேஸ் நன் ஆஃப் த பீப்புள் ஆர் சப்போர்ட்டிங் மீ ஃபோர் ஐ ஐம் ஓல் எலோன் வித் அ பப்ளிக் ஒருத்தன்னைமை இல்லை தனியாக தான் இருக்கிறேன் நாளுக்கு நாள் சப் சப்ரைசர்ஸ் கூடிக்கிட்டே போகுது இப்போ எல்லாம் என்ன திட்டுறாக்க சரியாக குறைஞ்சிட்டோம் அப்படின்னு திட்டிக் கொண்டு தான் இருக்கணும் அதுதான் கிட்ட சமூகம் ஹூ இஸ் பிஹேண்ட் யூ சப்போர்ட் பாலிட்டிகல் திரும்ப சொல்லிட்டேன் ஓகே இப்போ சத்தம் வருதுன்னு சொல்கிறீங்க தேங்க்யூ